வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் பதினேழு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் பேரறிவோடு தோய்வோம் வாருங்கள் என்று அழைக்கிறார். வாருங்கள் தோய்வோம். நாம் ஆற்றிலே குளிக்க விரும்புகிறோம், வேண்டியதுதான். ஆனால் ஆற்றிலேயே மூழ்கிவிட துணிவோமா என்ன? அதுபோலவே நெருப்பில் குளிர் காயலாம், தவறில்லை. நெருப்பிலேயே விழுந்து விடுவோமா என்ன? அப்படித்தான் நம்மில் பல பேர் இந்த புலன் இன்பம் என்பதிலே சிக்கி தவித்து, புலன்களாலே நமக்கு இன்பம் கிட்டுகிறது என்பதும் இன்பத்தை தூய்க்க வேண்டும் என்பதும் உண்மைதான். ஆனால் அதனிலேயே மூழ்கி நம்முடைய வாழ்வை தொலைக்க வேண்டும் என்பதில்லை. மாறாக அந்த புறமணத்தில் இயங்குகிற அந்த நிலையிலிருந்து, அதாவது புறமணம் என்பது மீண்டும் மீண்டும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கிற புலன் இன்பங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருப்பது, அதனிலிருந்து விலகி ஆழ்மனத்திற்கு சென்றால் அங்கே அற்புதங்கள் இருக்கிறது. அந்த அற்புதத்தை தான் ஆழ்மனத்தின் அற்புத ஆற்றல் என்று பல்வேறு வெளிநாட்டு நூல்களும் சரி நம்முடைய சித்தர்களும் சரி சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த ஆழ்மனத்திலே பொதிந்து கிடப்பது பேரறிவு. அதிலே ஒரு விழிப்பு நிலை கிட்டும். எது செய்தால் எது விளையும் என்பது தெரிந்துவிட்ட பின்பு ஏதோ செய்து எதுவோ நடக்க அதனால் கவலை கொண்டு வாழ்க்கை சீரழித்துக் கொள்கிற நிலைமை வராது. மாறாக இது செய்கிறேன், இதனுடைய விளைவு இதுவாகத்தான் இருக்கும் என்கிற அந்த நிலையிலே நாம் எல்லாவற்றிலும் செயல்பட முடியும் என்பதனாலே தான் பேரறிவோடு தோய்வோம் என்று கூறுகிறார். எப்படி தோய்வது என்பதற்கான விடையாக இந்த புறமணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த மனத்தை கொஞ்சம் நுணுகி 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 உள் சென்றால் ஆழ் மனத்திற்கு நாம் செல்ல முடியும். அதைத்தான் கட உள் என்கிறார்கள். கடந்து உள்ளே செல்கிற போது நமக்கு எது வேண்டும் என்பதும் தெரியும், எது செய்தால் எது விளையும் என்கிற அந்த விழிப்பு நிலையும் கிட்டும் என்கிற நிலையிலே நமக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.